40万了 哎哎哎哎哎哎哎哎哎

வாழச்சேரை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலே தொல்லியல் துறைக்களம் சில அறிவிப்புக் கலைகளை நாட்டிய வேளையிலே அவற்றை கலட்டி எறிந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே வாழச்சேரை பிரதேச சபை தவிசாளர் பிரதி தவிசாளர் உறுப்பினர்கள் அவர்கள் அப்படியாக அதனை அகற்றிய போது உடன் இருந்த இன்னொரு பெரியவர் ஆகியோர்களுக்கு எதிராக வாழ்க்கையினை போலீஸார் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார்கள் அந்த நீதியோரம் இருந்த பெரியவரை நேற்று கைது செய்து இந்த நீதிமன்றத்திலே முப்படை செய்திருந்தார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு வருகிறது என்று கேள்விப்பட்டு ஆஹ் தொழில் தொழில்நுட்ப வேண்டிய பிரதி பிரதிப்பதாளர் உறுப்பினர்கள் தாங்களாகவே ஒன்றுக்கு வந்து வழக்கு குறிப்பிடப்பட்ட போது தங்களை அடையாளப்படுத்தி ஒன்றிலே முற்பட்டார்கள் இவர்கள் அனைவருக்கும் சா சார்பாக சக நடித்த சட்டத்தரணிகளோடு நான் ஆஜராகியிருந்தேன் இந்த வழக்கிலே ஒரு வீட்டிலிருந்து அல்லது கட்டடத்திலிருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து ஏதாவது ஒரு பொருள் திருடப்பட்டால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம் என்று இலங்கை தண்டனை சட்ட கோவையில் முன்னூற்றி அறுபத்தொன்பதாவது பிரிவு சொல்லுகிறது அந்த பிரிவின் கீழே தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இரண்டாவதாக நானூற்றி பத்து நானூற்றி பதினேழு என்கின்ற பிரிவுகளும் போலீஸாருடைய அறிக்கையிலே காட்டப்பட்டிருக்கிறது அதிலேயும் இந்த வழக்கோடு அதற்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பது மட்டுமல்ல அந்த பிரிவுகளிலே சொல்லப்பட்ட விடயம் ஒரு பொது உத்தியோகத்தர் அல்லது அரசு உத்தியோகத்தர் தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் ஒரு விடயத்தை செய்தால் அல்லது ஒரு அறிவிப்பு கடைகளை நாட்டால் அதனை அப்புறப்படுத்துவது அல்லது செய்தப்படுத்துவது ஒரு குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது மன்றிலே இந்த சந்தேக நபர்கள் சார்பிலே விடயங்களை முன்வைத்த போது நான் சுட்டிக்காட்டியது திருடப்பட்டது என்பது எந்த காலத்திலேயும் இங்கே நிலைநிறுத்தப்பட முடியாதது ஏனென்றால் இது வீதியிலே இருந்து திருடப்பட்டதாகத்தான் போலீசார் சொல்லுகிறார்கள் சட்டத்திலே அந்த பிரிவிலே அப்படியாக சொல்லப்பட்டிருக்கவில்லை ஒரு வீட்டிலே இருந்து அல்லது ஒரு கட்டடத்திலே இருந்து அல்லது ஒரு கப்பலிலே இருந்து திட்டப்பட்டதாக இருக்கவர் ஆகவே அது பொருத்தமற்ற ஒரு குற்றச்சாட்டு அடுத்த குற்றச்சாட்டில் கூட ஒரு அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும் இந்த விடய தொடர்பாக பிரதேச சபை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் நடக்க பிரதேச சபை சட்டத்திலே ஒரு குறித்த பகுதியிலே இருபத்தி ஓராம் இருந்து ஆரம்பிக்கிற பகுதியிலே இந்த பிரதேச சபைகளுக்கான அதிகாரங்கள் தத்துவங்கள் பாக மூன்றிலே சொல்லப்பட்டிருந்தது அதிலே பொது வழிகள் பற்றிய தத்துவங்களும் கடமைகளும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது பொது வழிகள் வீதி ஒரு வழி ஆகவே வீதி போன்ற பொது வழிகளிலே யாருக்கு அதிகாரம் சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அது அந்த பிரதேச சபை அந்த உள்ளூராட்சி மன்றத்துக்குத்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அவிசாளர் அந்த சபையினுடைய பிரதான நிறைவேற்று உத்தியோகத்த சட்டத்தினாலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை அந்த அதிகாரத்தின் கீழே செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை அகற்றினார் என்று எற்காலத்திலேயும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது ஏனென்றால் அதிலே அதனை அந்த குறியீட்டை அல்லது ஒரு பேணகையை நடுவதற்கான அதிகாரம் உள்ளாட்சி மன்றத்திற்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேறவருக்கும் அல்ல ஆகையாலே உள்ளாட்சி மன்றத்தினுடைய நிறைவேற்று அதிகாரி அந்த குற்றத்தை செய்தார் என்று சொல்லவே முடியாது இருப்பினும் ஊராட்சி மன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் தொல்லியல் திணைக்களம் ஏதாவது ஒரு அறிவிப்பு கலைவையை நட முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய காட்டிய போது அன்று தொல்லியல் திரைக்கள அதிகாரிகள் அவர்கள்தான் முறைப்பாட்டாளர்கள் அவர்களிடத்திலே விளங்கின போது அவர்கள் தாங்கள் முறையாக அனுமதியை கோருவதற்கு விளங்கினார்கள் அதன் அடிப்படையிலே முறையாக அனுமதியை அவர்கள் கூறினால் சபையிலே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டால் அதனை மீள அந்த இடத்திலே நிர்மாணிப்பதற்கு நாங்கள் இணங்குகிறோம் என்று சொன்னதன் அடிப்படையிலே வழக்கு சுமூகமாக தீர்க்கப்படலாம் என்ற காரணத்தினாலும் போலீஸார் சொல்லியிருக்கிற திட்டங்கள் சம்பந்தமான பிரிவுகள் துணை வழங்கக்கூடிய பிரிவுகளாக இருக்கிற காரணத்தினாலும் மன்று இலகுவான துணையிலே செல்லுவதற்கு ஐந்து பேரையும் இன்றைக்கு அனுமதித்திருக்கிறது டிசம்பர் பதினைந்தாம் தேதி வழக்கு மீளவும் அழைக்கப்படும் அதற்குள்ளே இந்த தொல்லியல் திணைக்களத்தினர் தங்களுடைய அனுமதி கூறலை செய்வார்கள் என்றும் இந்த ஊராட்சி மன்றம் பாலச்சேன பிரதேச சபை அதை சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாலும் அடுத்தது தவணைக்குள்ளே எது சுமமாக தீர்க்கப்படலாம் என்ற நம்பிக்கையையும் அன்று வெளியிட்டிருக்கிறது அதன் அடிப்படையிலே சந்தேக நபர்களாக பேரிடப்பட்டவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக இது நான் சொன்ன படி அதாவது பிரதேச சபையுடைய அனுமதியோடு இந்த பெயர்பனைகளை தடுவதற்கான

டிஃபன்ஸ் ஆக சட்டங்களுக்கு பாதுகாப்பாக சொல்ல முடியாது சட்டம் சட்டம் என்பது ஒரு சட்டம் என்று கூட சொல்லலாம் இருக்கிற சட்டங்களுக்குள்ளே துணை வழங்க முடியாத சட்டமாக காணப்படுகிற ஒரே ஒரு சட்டம் சட்டம் எல்லா சட்டங்களுக்கும் கூட துணை வழங்கலாம் ஆனால் சட்டத்தையும் கூட வழங்க நீதிமன்றத்திற்கு கூட குடிவரவு குடியர்வு திரைக்களத்தால் ஆண்டு செய்யப்பட்ட அல்லது துணை இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்றும் துணை வழங்கலாம் என்று சொல்லப்படுகிறது ஆனால் தொல்லியல் சட்டத்தை பொறுத்தவரையிலே அப்படியாக துணை வழங்கலாம் என்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட கிடையாது மாதிரி அது வந்து கடுமையான கடுமையான சட்டம் இன்றைக்கு காணப்படுகிறது அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும் அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும் ஏனென்றால் தொல்லியல் என்ற பெயரிலே தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்ற விருப்பம் தொல்லியல் பாதுகாக்கப்பட வேண்டும் அது அழிக்கப்படக்கூடாது தொல்லியல் பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் ஆனால் அந்த போர்வையின் கீழே நடக்கிற ஆக்கிரமிப்புகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒரு விசேட சட்டமாக தொல்லியல் அணிந்துவிடக் என்பதற்காக அத்துமீறிய அதிகாரங்களை அந்த கொடுத்து கொடுத்திருக்கிறதை அவர்கள் தவறாக பெரியவிட்டு அதனை உபயோகித்து சமய ஆக்கிரமிப்பையும் இட ரீதியான ஆக்கிரமிப்பையும் செய்வதை தாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படி நடக்குது பின்புலத்திலே அந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும்